சென்னை திருவொற்றியூர் பிரசித்தி பெற்ற அருள்மிகு தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் தைப்பூசத்தையொட்டி ஆதிசேஷ தீர்த்த குளத்தில் உற்சவர் சந்திரசேகரர் திரிபுரசுந்தரி அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பர். அதன்படி மிக்ஜாம் புயலால் அதிகமழை பெய்து குளத்திற்கு நீர்வரத்து அதிகரித்தது. அதன்படி இரண்டு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குளத்தில் பன்னிரண்டு படிக்கட்டு அளவிற்கு தண்ணீர் தேங்கி தெப்பம் விட ஏதுவாக இருந்தது. இதையடுத்து தெப்போற்சவம் நடத்த கோயில் நிர்வாகம் முடிவு செய்து இருபதுக்கு இருபது என்ற அடியில் தெப்பம் தயார் செய்தனர். உற்சவர் சந்திரசேகரர் திரிபுரசுந்தரி அம்மன் சிறப்பு மலர் அலங்காரத்தில் கைலாய வாத்தியங்கள் சங்கநாதம் முழங்க தெப்பத்தில் எழுந்தருளினர். பின் பஞ்ச தீபாராதனை மற்றும் மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து தெப்பத்தில் எழுந்தருளிய உற்சவர் நீராழி மண்டபத்தை ஐந்து முறை வலம் வந்தனர். அப்போது கூடியிருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தியாகேசா ஒற்றிசா என விண்ணதிர முழங்கினர். தெப்பத்தில் எழுந்தருளிய சுவாமியை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தரிசனம் செய்தனர். பின் தியாகராஜ சுவாமி பிரமாண்ட மலரலங்காரத்தில் எழுந்தருளி கையிலாய வாத்தியங்கள் சங்கநாதம் முழங்கிட மாடவீதி உலா உற்சவம் வந்தார்.
நேரா கொஞ்சம் உள்ள போயிட்டு அப்படியே உட்காருங்க.
மஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் பிஷதே பவரோகிணாம் நிதயே சமஹ. ஆனந்தமானந்தகரம் பிரசன்னம். இந்த மகர மாசத்திலே புஷ்ய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய விசேஷமான சிவ நட்சத்திரத்திலே
பூஜை பண்றாங்கப்பா.
குரோ சர்வபாஜுருபாசதா வந்தே பக்தஜனாஸ்ரயம் ச வரதம் வந்தே சிவம் சங்கரம். ஓம் ஹாமம் ஹாம் சிவாசனாய நமஹ. ஓம் ஹாமம் ஹாம் சிவமூர்த்த. ஓம் ஹாம் வ்யோமரூபாய நமஹ. ஓம் ஹாம் சர்வவியாபினி நமஹ. ஓம் ஹாம் சிவாய நாம சதஸ்திதமம் தவ்விதமங்குஷ்டதமம் மன்னிதமம் தேவபூதமமஸ்கிருதம்.
பூர்ணம் ததாதி யதோசாமீதி யதா பிரம்மண உபஹரதி ஏகதைவ யஜமான ஆயுஸ்தேஜேந்திராத்மனி
பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ யாமாதாதிஷு காயத்ரி சர்வம் யாத்ரி மகேஸ்வரி
மேவா வித்யுதோ பாந்தி தமேவ பாந்தமனுபாதி சர்வம் யஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி சதுரோ வேதானதீதே சதுர்யதா
பாந்தி சோயமக்னிः விதுः இதிகாசபுராணானாமிதம் மே மனः சிவசங்கல்பம.
இதிகாசபுராணானாம் சங்கரன் தேவ சம்போ.
கதி தங்கிய தங்கவல்
உடையவள் ஊனமில்லி உறையும் இடம் ஒற்றி ஊரே. உடையவள் ஊனமில்லி உறையும் இடம் ஒற்றி ஊரே. உடையவள் ஊனமில்லி உறையும் இடம் ஒற்றி ஊரே. உறையும் இடம் ஒற்றி ஊரே. உறையும் இடம் ஒற்றியூரே.